இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், கேரளாவில் ஆரஞ்சு அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது? என்னென்ன அறிவுறுத்தல்கள் அரசு சார்பில் வழங்கப்பட்டிருக்கிறது சொல்லுங்க.
யுவராணி, வங்கக்கடலில் ஏற்பட்டிருக்கும் அந்த மோந்தா புயல் காரணமாக கேரளாவில் வரும் நாட்களுக்கு மழை நீடிக்கும் என வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் பரவலாக மழை பெய்யும் எனவும் தொடர்ச்சியாக கோழிக்கோடு, கண்ணூர் மற்றும் காசர்கோடு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று ஆலப்புழா, இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம் மற்றும் வயநாடு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றன. இதே போன்று நாளைய தினமும் பரவலாக மழை இருக்கும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளைய தினம் பார்க்கும் பொழுது திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், இடுக்கி மற்றும் எர்ணாகுளம் ஆகிய 7 மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் 115.6 மில்லிமீட்டர் மழை முதல் 204 மில்லிமீட்டர் மழை வரையிலும் பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கும் மாவட்டங்களில் 65.5 மில்லிமீட்டர் முதல் 115.5 மில்லிமீட்டர் மழை வரை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் கேரளா கடலோர பகுதிகளில் பொறுத்த அளவில் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க செல்லக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக மழை நீடித்து வரும் இந்த நிலையில் ஒவ்வொரு அணைகளும் நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டியிருப்பதால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மாற்றிடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. இதே போன்று மலையோர பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படும் பகுதிகளில் வசிக்கும் மக்களையும் மாற்றிடம் செல்ல அறிவுறுத்தப்பட்டு நூற்றுக்கணக்கான குடும்பங்களை தற்பொழுது ஒவ்வொரு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக மழை நீடித்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மற்றும்